தலைவர் சைட் ஆண்டவன் நல்லவங்களை தான் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான்.
நம்ம பொண்டாட்டிக்கு லவ் you சொல்கிறோமோ இல்லையோ, ஹாய் ஸ்வீட்டான்னு சொல்லாமல் லைஃப்பை கடக்க முடியாது. நானும் என் தலைவன் பாட்டு போட்டு தான் ப்ரப்போஸ் பண்ணேன்.
கிசாஸ் நான் நாலு அஞ்சு முறை பார்த்தேன் சார், எனக்கு அது பிடிக்கும், உங்களுக்கு தெரியும். ஸோ செம சார்.
ஆல்மோஸ்ட் அந்த படம் எங்களுக்கு ட்ராப் தான். So after meeting Yuvan sir தான் அந்த ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் நடக்குது ஆக்சுவலி. அது.
வணக்கம். முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்வீட் ஹார்ட் இந்த படம் வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கு, ரியோ சிவா, சிவா எங்க கிளி, அவரால் தான் இந்த படம் பண்ணுறேன். என் தலைவன் yuvan சார் ப்ரொடியூஸ் பண்ணி இந்த படத்தை நடிக்கிறேன். அது பெரிய பிளஸிங் சார். ஒவ்வொருத்தருக்கும் தோணும் ஸ்வீட் ஹார்ட் நம்ம பொண்டாட்டிக்கு லவ் you சொல்கிறோமோ இல்லையோ, ஹாய் ஸ்வீட் ஹார்ட்னு சொல்லாமல் லைஃப்பை கடக்க முடியாது. இல்லை ரியோ, நீ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் நிறைய. ஓ, நமக்கு தெரியும்ல, அந்த கவுண்டர் பண்ணி என்னென்ன சொல்லுவாங்களே, என்னை பார்த்து ஏன்டா அந்த கேள்வி கேட்டேன், அந்த மாதிரி உனக்கு ஏன்டா என்ன இந்த மாதிரி தோணுச்சு? ஒரு கேரக்டர் கொடுத்தாரு, சூப்பர் கேரக்டர். அதில் சஸ்பென்ஸாக இருக்குமா இல்லை ஓப்பன் பண்ணிட்டேன்ல என்னன்னு சொல்ல. சரி சரி சரி, அது எப்படிதான் தோணுச்சு தெரியல. நல்ல கேரக்டர் தான், சின்ன ரொம்ப thank you. நமக்கு இந்த ஹார்ட் ஒர்க் எப்பவுமே ஃபெயிலியர் ஆகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு எப்பவும் உதாரணம் ரியோ தான். என்ன நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, ஃபெயிலியர் ஆகாது, கண்டிப்பாக வந்து ஃபெயிலியர் ஆகாது. போன படமும் ஹிட்டு, இதுவும் ஹிட் ஆகும், அடுத்த படமும் ஹிட் ஆகும். உன் பாத்திரம் ரொம்ப பெருசாக தான் போகும். என்ன லைஃப்பில் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணோன்னா இளையராஜா பாட்டு, ஏஆர் ரஹ்மான் பாட்டு தான் போட்டு ப்ரப்போஸ் பண்ணுவோம். நானும் என் தலைவன் பாட்டு போட்டு தான் ப்ரப்போஸ் பண்ணேன். எப்போ பார்த்தாலும் அவர் பாட்டு தான், அந்த காலத்துலேருந்து இப்போ வரையும். Sir thank you sir, super music sir. இதுலேயும் பயங்கரமாக இருக்குது. உங்களை பார்த்து தான் நர்வஸ் ஆகிறேன், இல்லைன்னா ஜாலியாக இருப்பேன். Thank you. வேற என்ன பிளாக் ஷீப், என்ன சின்ன விஷயமா தோணி இன்னைக்கு பிளாக் ஷீப் டிவி சன் டிவியை பீட் பண்ணுற போல இருக்கு நீ.
அண்ணே என்னை கண்டென்ட் ஆக்காதீங்க ப்ளீஸ். அண்ணே எங்களுக்கு ஒரு ஆசைண்ணே.
இல்லை இல்லை,
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல சாரோட பாட்டை போட்டு தான் வந்து அன்னைக்கு ப்ரப்போசல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி, இந்த ஸ்டேஜ்ல இருந்து நீங்க சொன்னீங்க ஸ்வீட் ஹார்ட்னு கூப்பிடாம இருக்கவே முடியாது அப்படின்னு, அவங்களுக்கு ஒரு கால் பண்ணி ஸ்பீக்கர்ல போட்டு லவ் you sweet heart, என் முன்னாடி யார் இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி.
ஆமா நல்லா தானே போயிட்டு இருக்கு, எதுக்கு இப்போ அவங்களுக்கு நான் இப்போ வீட்டுக்கு போகணும்.
இல்ல
கொண்டான் சார்.
உண்மையை சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க, இங்க வரேன்னு சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, பயம் இல்லை, அதெல்லாம் பயம் இல்லை.
ஓகே, அப்புறம் என்ன பேசலாம்.
இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. அப்புறம் அருணாச்சலம், லவ் டுடே, லவ்வர், இன்னைக்கு ட்ரெண்டிங் காமெடியன், இன்னைக்கு என்ன சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துலையும் நல்லா பண்ணியிருக்கீங்க. Thank you very much.
வணக்கம். சார் சொன்ன மாதிரி ரியலே உண்மை உண்மையிலே ஸ்வீட்டாக தான் சார் நீங்கள். நான் நான் ஒவ்வொரு வாட்டியும் நான் yuvan சாரோட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். ஏதோ ஒரு காரணங்களை தள்ளி தள்ளி போயிட்டுருக்கோம். இந்த முறை ஒர்க் பண்ணிட்டேன். ஸோ சாரோட கம்போசிங் போகும்போது தான் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நர்வஸ் இருந்துச்சு, பயமாக இருந்துச்சு. எப்படி அவர் சாங் வாங்குறது, எப்படி அப்ரோச் பண்ணுறது எனக்கு தெரியல. ஆனால் ஒரு பத்து நிமிஷம் சார்ட்ட பேசினேன், அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்தார் உண்மையிலேயே சார். அவர் சொன்னால் நீங்கள் தான் உண்மையிலேயே ஸ்வீட் ஹார்ட். அண்ட் ரியோ சூப்பராக பண்ணிட்டுருங்க. ஒரு பிஎன்சி படம் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக பிஎன்சி வந்து பெரிய பவர்ஃபுல்லான ஒரு மீடியம், அதில் பண்ணுங்க. நீங்கள் பெருசாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ரொம்ப பெருசாக வந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பெரிய பிளாட்ஃபார்ம் இருக்குது. மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக நீங்கள் வர்றதுக்கு நிறைய நான் இறைவன் வந்து கொடுப்பான். வாழ்த்துக்கள். தென் ஹீரோயின் வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. அந்த லவ் இன்டிமேஷன்லாம் செம்மையாக இருக்குது. உங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப காம்போ சூப்பராக இருக்குங்க. இந்த படம் கண்டிப்பாக யூத் மத்தியில் ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். இன்னைக்கு கரண்ட்ல இருக்க எல்லாமே கண்டென்ட்லாம், ட்ரெய்லர்ஸ்லாம், அதே மாதிரி சாங்ஸ், கிசாஸ் நான் நாலு அஞ்சு முறை பார்த்தேன் சார். எனக்கு அது பிடிக்கும், உங்களுக்கு தெரியும். ஸோ செம்ம சாங். இல்லை இல்லை, அது என்ன மேட்டர்னா, நான் கம்போஸ் பண்ணும்போது இதை பற்றி பேசியிருக்கிறேன். நம்ம கதையில கொஞ்சம் வரும், அதனால சொன்னேன், வேற எதுவும் இல்லை. அது ஒரு புள்ளி ஸ்டாப் வச்சிடலாம். ஸோ ரொம்ப பிடிச்ச அந்த சாங், கிசா சாங் அண்ட் கதவை திரை, அதோட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மதன் கார்த்தியோட லிரிக்ஸில் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த படம் மார்ச் ஃபோர்டீன்த் வந்து கண்டிப்பாக ஷூர் ஹிட்டுங்க. நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த டீமுக்கு வந்து ஸ்பெஷலாக டைரக்டர் சூப்பராக பண்ணிங்க பிரதர், சூப்பர். இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. மெயினாக yuvan சார் வந்து ஒரு நியூ டைரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப நன்றி சார். ஏன்னா ஒரு புது டைரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்பிக்கை வேணும், கான்ஃபிடன்ட் வேணும். அதுவும் அந்த கேட்டகரி ஃபிலிம் பண்ணுறீங்க, வாழ்த்துக்கள் சார். இந்த படத்தோட அத்தனை பேருக்கு technician, cameraman and editor and அனைவருக்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையிறதுக்கு வாழ்த்துக்கள். Thank you sir.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எப்பவுமே yuvan சாருக்காக என்ன வேணா பண்ணுவேன். இப்போ வரும்போது கூட தேசிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், yuvan சாருக்காக உயிரை கூட கொடுப்பேன் அப்படின்ற அந்த மாதிரி தான். லைக் என்னோட பிகினிங் இங்கே தான். இப்போ தேசிங் சொன்ன மாதிரி ஒரு படம் ட்ராப் ஆன மாதிரி இருந்த டைமில் எப்போ yuvan சாரை மீட் பண்ணாரோ அப்போ வந்து ஒரு ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் மாதிரி. எனக்குமே லைஃப்பில் வந்து அஹ், நான் அதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணேன், பியார் பிரேமா காதலுக்கு முன்னாடி. ஸோ அது ரிலீஸே ஆகலை. ஸோ அது மாதிரி ஒரு டவுனான ஃபேஸில் இருக்கும்போது தான் yuvan சாரை மீட் பண்ணேன். அப்போலேருந்து லைஃப் டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ அந்த மேஜிக் உங்ககிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன் sir. And yeah, sweet heart வந்து பற்றி சொல்லணும்னா ரொம்ப அஹ் இந்த படத்தை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது ஆக்சுவலாக. இப்போ தான் வந்து ட்ரெய்லர் பார்த்தேன். ஆஹ் வரதுக்கு முன்னாடி வந்து வினோத் அவர்கிட்ட கேட்டேன், எப்படி அஹ், பியார் பிரேமா காதல் மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டேன். ஏதோ இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஹம்பலாக சொன்னார். ஆனால் அதோட நல்லாவே இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப சூப்பராக ட்ரெய்லர் வந்து இந்த யங்ஸ்டர்ஸ் பிடிக்கிற மாதிரி ஒரு ட்ரெய்லர் இருக்குது. அப்போ சார் அந்த ஆசம் கிசா சாங் வந்து ரொம்ப வேற லெவல் இன்ட்ரெஸ்டாக இருக்குது, பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ yuvan சார் பத்தி yuvan சாரை வந்து நிறைய பேர் இருக்குல்ல yuvan சாருக்கு, ட்ரக் டீலரு, மாடர்ன் மேஸ்ட்ரோ, அப்புறம் கிங்கு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் அவர் அவரை பற்றி தெரிஞ்சவங்க வந்து அவருக்கு கொடுக்குற ஒரே பேர் வந்து இந்த படத்தோட டைட்டில் தான், is such a sweetheart.
ஸ்வீட்டா வா
So நான் எப்பயுமே சொல்லிகிட்டே இருப்பேன், yuvan சார் படத்தில் ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, I want be part of it அப்படின்னு சொல்லிட்டு yuvan சார்ட்டே சொல்லிட்டு இருப்பேன், உங்கள் டீம்ட்டே சொல்லிகிட்டே இருப்பேன். ஐ அந்தளவுக்கு அவரை பிடிக்கும் எனக்கு. So that's why I'm here. And also Rio brother சூப்பராக இருக்குது. உங்கள் ஃபர்ஸ்ட் படமும் செம்மையாக இருந்துச்சு, இதுவும் கண்டிப்பாக ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஸ்வீட் ஹார்ட் டைட்டிலே சூப்பராக இருக்குது, யூத்ஃபுல்லாக நல்ல என்டர்டெய்னிங் ட்ரெய்லருங்க. வாழ்த்துக்கள், சூப்பராக இருந்தது. உங்களோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ரொம்ப க்யூட்டாக இருந்தது, சார் வச்சு பண்ணது செமையாக இருந்தது, சூப்பராக இருக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது. நாலு பேருக்கும் போஸ்டரில் முக்கியத்துவம் கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் நான் அப்படி தான் பண்ணியிருப்பேன், ரக்ஷன் எல்லாருக்கும் சேர்த்து பண்ணியிருப்பேன். சூப்பராக இருக்குது அது பார்க்குறதுக்கே. ட்ரெய்லர் நல்ல என்டர்டெய்னிங்காக இருந்தது. ரியோ சூப்பராக இருக்கீங்க, உங்கள் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம ஊர் கலர் டஸ்கியாக சூப்பராக இருக்கீங்க.
ஆ
அண்ட் வாழ்த்துக்கள் டீம் எல்லாருக்குமே. டெஃபினட்டாக ஒரு பெரிய ஒரு வைப், நல்ல வைப் இருக்குது ட்ரெய்லரில். கண்டிப்பாக அந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். சார் உங்களுக்காக தான் வந்திருக்கேன். இன்றைக்கி நம்மளோட எஸ்டிஆர் ஃபிஃப்டி நடக்குதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் yuvan சார் தான். அவர்கிட்ட கதை சொன்னேன், அவர் எதை பற்றியுமே பேசலை, வேறு எப்போ ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னாரு. அவர் உடனே சிம்பு சாருக்கு ஃபோன் பண்ணி அவர் கொடுத்த அந்த ஊக்கம் தான் ஆல்மோஸ்ட் அந்த படம் எங்களுக்கு ட்ராப் தான். So after meeting Yuvan sir தான் அந்த ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் நடக்குது ஆக்சுவலி. அது ஒரு மிகப்பெரிய தெம்பாக எங்களுக்கு இருந்தார். Thank you so much sir. அதுக்கான அது நம்ம படத்தை பற்றி அப்போ பேசலாம். Thank you thank you so much sir. நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி யங் டீமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க. இளன், பியார் பிரேமா காதல், இப்போ இந்த ஃபிலிம் அந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. Thank you thank you so much sir. மிகப்பெரிய வெற்றி அடையும் டீமுக்கு வாழ்த்துக்கள். நன்றி. Thank you thank you.
Hi Chennai. Sweet Heart படத்தோட producer and music director Yuvan Shankar Raja sir, writer and director Svinith, cinematographer Balaji, editor Tamilarasan sir, art director Siva sir, costume designer Sridevi. யாராச்சும் மறந்து போயிட்டாங்களா? கரெக்டில். எல்லாருக்கும் என்னோட வணக்கம். And last but not the least, hero Rio. எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நர்வஸாக இருக்கேன், நடுங்குறேன். ஸ்வீட் ஹார்ட் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் எனக்கு. ஏன்னா வந்து என்னோட முதல் தமிழ் படம் ஆஸ் அ லீட். ரொம்ப த்ரில்ட் அண்ட் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் இங்கே இருக்கிறதுல. சுழலுக்கு அப்புறம், சுழல் நடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு தமிழில், ஐ மீன் சென்னையில் சென்னையிலேருந்து வர லவ் it's so much. நான் ப்ராப்பரான தமிழ் பொண்ணு கிடையாது, ஆனாலும் அந்த லவ் அண்ட் அக்செப்டன்ஸ்க்கு நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன்.
Yeah, I just begin with Sweetheart. Yuvan sir, மலையாளிகளுக்கு நீங்கள் ரொம்ப ஃபேவரட். இந்த பிரேம்லு படம் பார்த்தா தெரியும், அதில் ஒரு டயலாக் இருக்கு, Yuvan sir is so personal to us. Yuvan sir, you are very personal to each and every one of us. அது இப்போ ரொமான்ஸாக இருக்கட்டும், breakup, any emotions, Yuvan sir தான். You have helped me lot to go through pain. <laughs> Thank you so much. Um, Yeah, Svinith, thank you. என் மேலே நம்பிக்கை வச்சு எனக்கு giving me Manu, trusting me and believing in me. ஒரு வருஷம் ஆயிடுச்சு நம்ம ஆடிஷன் பண்ணி, correct? February twenty six we audition for the movie Sweetheart. So it's feels special in that way also. Rio, thank you for being very supportive and a wonderful hero and co-star. Uh, I wish more and more success coming towards you, and I wish nothing but the best for you. Fauzi and Arunachalam, you are the entertainment. Settle vandu, if you were not there, then I would have been bold. <laughs> Thank you for being wonderful. You guys were amazing. Redin sir, thank you for playing a part. Uh, எல்லாருமே நான் பார்க்கல இது வரைக்கும், ட்ரெய்லர் தான் பார்த்தேன். ஆ ஐயோ, நான் ட்ரெய்லர் தான் பார்த்தேன். ஸோ ஆனால் எல்லாரும் சொன்னாங்க லைக் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, அந்த போர்ஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. It's so I'm also waiting to see. Then what else? Yes, so Sweetheart வந்து மார்ச் ஃபோர்டீன்த் ரிலீஸ் ஆகுது. And thank you media for coming here. Thank you. Without you nobody would be here in the stage, on the stage. Thank you all the guests. எல்லாருக்குமே வணக்கம். Uh, thank you for coming here and supporting us. Um, so let's just pray. Uh, we've made a, we've, we've had a, I mean, I had a very wonderful experience. I from ரொம்ப nervous இருக்கீங்க. Uh, I have had a lot of fun, lot of amazing experience. We've argued a lot. We've reasoned out a lot, but everything for the betterment of cinema. Um, so I just wish everybody all the love and success on March fourteenth. As Talaivar said, ஆண்டவன் நல்லவங்களை தான் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். I wish ஆண்டவன், and I hope and I, I'm sure that he won't uh, கைவிட மாட்டான். So <laughs> Thank you, thank you for all coming here. Thank you, thank you everybody.
நீங்க அந்த சோதிப்பான்னு சொன்னது சு- சுனிதா தானே இல்லையா? டைரக்டர் எத்தனை டேக் வாங்கியிருப்பார் உங்கள்கிட்ட அவர் அது மாதிரி?
Everybody. Surat, நான் சொன்னா கொஞ்சம் ஓவர் ஆயிடும், நீங்களே சொல்லுங்க.
இல்ல இல்ல நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் சாட்சி.
இல்ல, I don't think I have troubled him much with takes.
Okay, இந்த டயலாக் சொல்லி கொடுத்த சுனிதா, ஏன்னா அவர் தலைவர் ஃபேன்.
இல்ல, எனக்கு தெரியும் அவர் வந்து தலைவர் ஃபேன், லைக் ரொம்ப பெரிய தலைவர் fan. So it's for you and for everybody.
Super super. உங்களுக்கு ஒரு ரியோவுக்குமான இதுல நாங்க முதல் முறையா ரியோராஜ் டூ பாயிண்ட் ஓ பாக்குறோம் நாங்க. உங்களுக்கு அதுதான் ஒன் பாயிண்ட் ஓ, எங்களுக்கு இது டூ பாயிண்ட் ஓ.
ஓ
இதுக்கு முன்னாடி நாங்க ரியோ இப்படி பார்த்ததில்ல.
இல்ல, செட்ல வந்து ரியோ ஓஜி, ஒன்லி வாசு தான் Rio two point two.
Okay, so.
Yes.